குறிப்பாக 1939 காலங்களிலே தாழ்த்தப்பட்டவர்கள் மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே நுழைய முடியாத ஒரு சூழ்நிலை இருந்தது. அப்பொழுது வைத்தியநாதர் ஐயர் ஆலய பிரவேசம் செய்ய வேண்டும் என்று தாழ்த்தப்பட்ட மக்களை கோயிலுக்குள்ளே அழைத்து செல்ல வேண்டும் என்று அவர் முயற்சி செய்தார். அந்த நிகழ்ச்சிக்கு தெய்வ திருமண ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை அவர்களை தலைமையேற்று தாழ்த்தப்பட்ட மக்களை மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலுக்குள்ளே அழைத்து சென்றார். அந்த ஒரு உன்னதமான வரலாற்று சிறப்புமிக்க அந்த நிகழ்ச்சியினை நினைவூட்டும் நாள் இந்த ஜூலை 8. இந்த நிகழ்ச்சி எதனால் இந்த வரலாறுகள் மறைக்கப்படுகின்ற காலத்தில் ஜாதிய மோதல்கள் அதிகரித்துக் கொண்டே இருக்கிறது. தென் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய ஜாதிய மோதல்களை தடுக்கும் விதமாக இந்த நிகழ்ச்சி தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இரண்டு பெரும்பான்மை சமூகம் தமிழ்நாட்டிலே இணக்கமாகத்தான் இருக்கிறோம் என்று காட்டுவதற்காக இந்த ஆலய பிரவேச நிகழ்ச்சியை தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியிலே எங்களோடு தாழ்த்தப்பட்ட இளைஞர்களும் எங்களோடு வந்திருக்கிறார்கள். அவர்களையும் இந்த ஆலயத்திற்குள்ளே அழைத்து சென்று கொண்டிருக்கிறோம்.